Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கி உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஹாய் ஆல். ஸோ இன்னைக்கு ஆஃப்டர் ஆல் பண்டிகை, கண்டினியூஸ் பண்டிகை and rich food, fried food, so many stuffs நம்ம வந்து ரொம்ப லாவிஷாக ஹாப்பியாக சாப்பிட்டாச்சு. ஸோ ஒரு பிரேக், அடுத்தாப்புல கிருஷ்ண ஜெயந்தி இதெல்லாம் வரத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரேக் இருக்கு. ஸோ நம்மளுடைய ரொட்டீன் அந்த ஹெவி சாப்பாடுலேருந்து வேற டைப் ஆஃப் ஃபுட்டு நான் இன்னைக்கு பண்றேன். Which means நம்ம ரொட்டீன் தளிகை தான், ஒன்றும் பெரிய சைனீஸ் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது. இன்னைக்கு புளி இல்லாம தளிகை பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்கேன். காரணம் என்னன்னா எனக்கு ரொம்ப நெஞ்செரிச்சலா இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ that அந்த புளிப்பு வந்து உங்களுக்கு அசிடிட்டியை ரொம்ப ஏற்படுத்தும். ஸோ இன்னைக்கு புளியே இல்லாம தான் நான் சமைக்க போறேன். அதே போல இன்னைக்கு கொஞ்சம் வெளியில போக வேண்டிய வேலை இருக்கிறதுனால சீக்கிரமா வேலைகளெல்லாம் நான் முடிச்சுட்டு நான் கிளம்பணும். ஸோ நான் என்னென்ன காய்கறிகள் எடுத்து வச்சுட்டு இருக்கேன் அப்படின்ற விஷயங்களெல்லாம் உங்களுக்கு அடுத்தாப்புல நான் காமிக்கிறேன். உங்க எல்லாருக்கும் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருமே வீடியோவை தயவு செய்து லைக் பண்ணிட்டு வீடியோவை பாருங்க. ஸோ that சஜஷன்ல போகும். ஸோ இப்போ டைம் வேஸ்ட் பண்ணாம கிடுகிடு நம்ம சமைக்க போகலாம் வாங்க.
இன்றைக்கி எடுத்துகிட்டு இருக்கிற காய்கறிகள் பார்த்தாக்கா இதெல்லாம் தான். தொண்டைக்காய் இருக்குது, புடலங்காய் இருக்குது, சக்கரவள்ளி கிழங்கு சமையலுக்கு இல்லை, வேக வச்சு எடுத்து உப்பு போட்டு வேக வச்சுட்டா மத்தியானம் ஸ்நாக்ஸ் டைம் மழை பெஞ்சினே இருக்கா, ஏதாவது 4 மணிக்கு சாப்பிடணும் போல் எல்லாருக்கும் இருக்குது. ஸோ அதனால் அதை வேக வச்சு இன்றைக்கி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி காத்தால சூப்பர் மார்க்கெட் போயிட்டு வந்தேன், ஸ்டார் பஸாருக்கு. ஸோ அதோட இதை வந்து காய்கறி இதை வந்து ஷார்ட்ஸில் போடுறேன். அதனால் காய் வாங்க போனால் எல்லா காயும் வாங்கி சாப்பிடணும் போல் ஒரு ஃபீலிங் வந்துடுறது. அவ்வளோ ஃப்ரெஷ் காய்கறிகளை பார்க்கச்ச ரொம்ப ரெஃப்ரெஷிங்காகவும் இமீடியட்டாக குக் பண்ணணுன்ற மூடும் வரும். அந்த அளவுக்கு காய்கறிகள்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. இது ஒரு 2 சவுண்டு விட்டு எடுத்துக்கலாம். பொல்லங்காயை நான் கட் பண்ணிட்டேன் பொடி பொடியாக. அதுக்கப்புறமா பாசிப்பருப்பை வந்து நல்லா வறுத்துட்டு குக்கரில் போட்டு ஒரு அலம்பு அலம்பிட்டு அதுக்கப்புறமா பொல்லங்காயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் விடாமல் ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணோம். இப்போ இது கேஸ்ட் அயர்ன், ஸோ சீக்கிரமாக சூடு வந்துடும். ரொம்ப கம்மியாக ஒரு 50 கிராம் பருப்பு போட்டால் போதும், ஜாஸ்தி வேண்டாம். இது நல்லா ஒரு வாசனை வர வரைக்கும் இதை நம்ம வறுத்துக்கலாம்.
சில நேரங்களில் இந்த மாதிரி வறுத்துட்டு பண்ணச்ச அந்த பாசிப்பருப்பில் இருக்கிற கேஸ் வந்து கம்மியாகும். அட் the same time நீங்கள் 2-3 தடவை அலம்பரைச்சியுமே அந்த நொர ஜலம் வந்து வெளியில் போயிடுத்துனா கூட பருப்பில் இருக்கிற கேஸ் கொஞ்சம் கம்மி பண்ணும். எல்டர்லி பீப்புளுக்கு சில ரீடிங்ஸ் எல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். அவளுக்கெலாம் வந்து இந்த மாதிரி பண்ணினேன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இது நல்லா வாசனை வரும், லைட்டாக ஒரு ப்ரௌன் கலர் வரும். ஸோ அந்த டைமில் நம்ம இதை ஆஃப் பண்ணிட்டா கரெக்டாக இருக்கும். சரி, நல்லா மணம் வர ஆரம்பிச்சுடுத்து, வாசனை ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஒரு பருப்போட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கு. இதுக்கு மேலே பண்ணக்கூடாது இதை. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துண்டாச்சு. இதை இப்போ ஒரு லைட்டாக அலம்பிட்டு பொல்லங்காயை இதோட சேர்த்துக்கலாம். இதுக்கு வேணுமான ஜலம் ஆட் பண்ணிடலாம். பருப்பை நல்லா அலம்பி எடுத்துன்ட்டேன். நம்ம இப்போ புடலங்காயை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பருப்பு போட்டேன்னா காயோட ஃப்ளேவர் வந்து என்ஹான்சிங்காக இருக்கும். புடலங்காய் கூட்டு பண்ணுறதுக்கு பாசிப்பருப்பும் வெறும் புடலங்காயும் தான் வேக போட்டுருக்கேன். உப்பு போடலை, நான் பின்னாடி உப்பு போடுவேன், மஞ்சள் பொடி எல்லாமே. இப்போ இது ஒரு 3 சவுண்டு வரட்டும். இதுக்கு நடுவில் நம்ம இதே வானலிலேயே இது கூட்டுக்கு தேவையான சாமான்களெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். பேனில் வந்து நான் தேங்காய் எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். எப்பயுமே எனக்கு கூட்டு தேங்காய் எண்ணெயில் பண்ணால் ரொம்ப என்ஹான்சிங்காக டேஸ்ட் ஃபீல் பண்ணுவேன். நான் அதனால் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் வேணும்னாக்கா எனி ஆயில், கடலெண்ணெய், சன்ஃப்ளவர் எது வேணால் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் தனியாக எடுத்துட்டுருக்கேன். 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலப்பருப்பு. இதெல்லாமே கடுகு, ஜீரகம், மிளகு அரை அரை டீஸ்பூன், சும்மா ஒரு இவ்வளோண்டு வெந்தயம் போட்டிருக்கேன் வாசனைக்கு. அதுக்கப்புறமா ஒரு 7-8 காஷ்மீரி சில்லி எடுத்துட்டுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துட்டுருக்கேன். இப்போ இதெல்லாமே நம்ம வறுத்துக்கலாம். இதோட பெருங்காயம் போடணும். கடைசியாக தேங்காயை வச்சு அரைச்சிடணும். எண்ணெய் சுட ஆரம்பிச்சிட்டு ஃபஸ்ட்டு நம்ம தனியாக, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா செவக்க வறுத்தா நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். இப்போ கடுகு, ஜீரகம், மிளகு, வெந்தயம். இது அடுப்பு சின்ன அடுப்பு தான். ஸோ அதனால் நான் அதே ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கிறேன். எப்பயுமே சின்னதாக வச்சு ஃப்ளேமை வறுத்திங்கன்னா சாமான்கள் கெட்டு போகாமல் இருக்கும்.
இப்போ வத்த மிளகா, கருவேப்பிலை, கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிடுத்து. இதெல்லாம் நல்லா செவக்க வறுந்துருத்துனா பெருங்காயம் வாசனைக்கு நல்ல வாசனையாக இருக்குது. எல்லாமே வறுக்கிறது அவ்வளோ வாசனையாக இருக்குது. நான் இதை ஆஃப் பண்ணி விட்றேன். சூட்லேயே இது, ஏன்னா கேஸ்ட் அயன் பாத்திரம் நல்லா சூடாக இருக்கும். அதனால் அந்த சூட்லேயே மிச்சத்தையும் வறுத்துண்டா போகிறோம். இதை இமீடியட்டாக மிக்சிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதோட தேங்காயை வச்சு ஜலம் குத்தி பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு வேக போட்டது நல்லா கொதிக்க கொதிக்க ரெடியாக ஆகிடுத்து. ஸோ இன்றைக்கி மத்தியானம் ஸ்நாக்ஸும் ரெடி. வறுத்ததை நான் இப்போ மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஒரு ஸ்மால் கப்பால் ஒரு கப்பு தேங்காய் எடுத்துட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு இதை ஒரு ஓட்டு ஓட்டின்றலாம். காரணம் என்னென்னா அந்த மிளகாலாம் அடிபடணும். ஸோ அதனால் அதை அரைஞ்சி எடுத்தோன்னா அதுக்கப்புறமா தேங்காயை ஊற்றி தண்ணி விடாமல் ஃபஸ்ட்டு அரைக்கணும். அப்புறமா ஜலங்குத்தி அரைச்சாதான் பேஸ்ட் ஆகும். இப்போ வந்து தேங்காயுமே இதோட ஆட் பண்ணிடலாம். நல்லா ஒரு கரகரப்பான ஒரு பொடியாக ஆகிடுது இல்லையா? இப்போ இதையுமே ட்ரையாக அரைச்சிட்டு தென் தண்ணி விட்டு அரைக்கலாம். தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். ஃபஸ்ட் கிளாஸாக இப்போ அரைச்சி எடுத்துட்டாச்சு. நம்ம இப்போ குக்கரை திறந்து பார்க்கலாம், பருப்பும் காயும் வெந்துருத்தான்னு. நல்லா வெந்துருத்து. இந்த அளவுக்கு வெந்தால் போதும், குழைய வேண்டாம். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதுக்குண்டான உப்பு மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். மற்ற எல்லா சாமானுமே போட்டு வறுத்து அரைச்சாச்சு. ஸோ அதனால் ஜஸ்ட்டு அரைச்சதை மட்டும் இதோட கலந்தால் போதும். சரி, பருப்பு கம்மியாகவும் காய் நிறையாவும் போட்டிங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். இல்லைன்னா பருப்போட டேஸ்ட் டாமினேட்டிங்காக இருக்கும். இப்போ அரைச்ச விழுதை ஆட் பண்ணிட்டேன். ஸோ அந்த மிக்சியுமே நம்ம அலம்பி இதோட சேர்த்துக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு 2 மினிட்ஸ் கொதிச்சா போதும். எல்லாமே பச்சை வாசனை போனது தான், வறுத்துட்டு அரைச்சிருக்கோம். அந்த காயில் உப்பு காரம் இறங்கினா போதும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு தாளித்து கொட்டினா போதும். இப்போ நம்ம தாளித்து கொட்டிடலாம்.
கடுகு உளுத்தம்பருப்பு தாளித்து கொட்டியாச்சு. எம்மியான புடலங்காய் அரைச்சி விட்ட கூட்டு ரெடி ஆகிடுத்து. இன்றைக்கி ராத்திரி சப்பாத்தி. ஸோ சப்பாத்திக்கும் சேர்த்து சைட் டிஷ் ரெடி ஆகிடுத்து. சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் பண்ணி பாருங்க. தொண்டைக்காய் தொகையல் அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இப்போ வந்து சாதத்தை வச்சிடலாம். இப்போ தொண்டைக்காய் போட்டு ஒரு தொகையல் அரைச்சிக்கலாம். அதுக்கு வந்து 1 டீஸ்பூன் தனியா, 3/4 டீஸ்பூன் கடலப்பருப்பு, 3/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துட்டுருக்கேன். வாணலியில் எண்ணெயை குத்தின்னு இருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே இதில் போட்டுடலாம். கொஞ்சம் வறுபடட்டும். அதுக்கப்புறமா வத்த மிளகாயை ஆட் பண்ணிப்போம். இதை வறுத்துண்ட சாமானை ஃபஸ்ட்டு தனியாக எடுத்துன்ட்டு அதுக்கப்புறமா இதே வாணலியில் இருக்கிற அதே எண்ணெயிலேயே ஒரு வெங்காயம், ஒரு 4 பல்லு பூண்டு வதக்கிக்கலாம். இது வேணும்னா வெங்காயம் பூண்டு ஆட் பண்ணலாம், வெங்காயம் பூண்டு இல்லாமையும் பண்ணிக்கலாம், ஆப்ஷனல் தான். நான் இன்றைக்கி வெங்காயம் பூண்டு போட போகிறேன், வேண்டாதவ அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ வறுத்துண்டாச்சு சாமான்கள். இப்போ அடுத்தாப்பில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டுருக்கேன். அந்த வாணலியில் என்ன ஒரு எண்ணெய் இருந்ததோ அதுவே போதும். நம்ம இந்த பருப்புகள்லாம் வறுத்துண்ட போது இருந்த எண்ணெயே போதும். இதுக்குண்டான பூண்டு. இது ரெண்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு மித்த சாமான்களை மட்டும் அரைக்கலாம். இதை போட்டும் பண்ணலாம். கண்டிப்பாக என்னோடய வீட்டில் வந்து ஒன்ஸ் இன் அ வைல் வெங்காயம் பூண்டு ஒரு மெடிசனல் வேல்யூவாக ஆட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. பைல்ஸ் இருக்கிற வாழ்க்கை, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிற வாழ்க்கை, இன்டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும், நெஞ்சு எரிச்சல், இவாளுக்கெல்லாம் ஒன்ஸ் இன் அ வைல் இது சாப்பிட்டீங்கனாக்கா உங்கள் சிஸ்டம் கிளென்ஸ் ஆகும்.
ஒரு கண்ணாடி பதம் வந்த கையோடு இதை ஆஃப் பண்ணிட வேண்டிதான். இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மிக்சியில் இருக்கிறத ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டு ஓட்டின்ட்டு அதுக்கப்புறமா வெங்காயமும் பூண்டையும் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கணும். இதை ஓரளவுக்கு பொடி பண்ணின்னு இருக்கேன். இப்போ இந்த அரைச்சதையுமே எடுத்து இதோடு போட்டுடலாம். ஸோ that கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம இதை அரைச்சிக்கலாம். ஆறட்டும். அது இந்த ஆறுற வேலைக்கு நம்ம தொண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா வதக்கணும். தொண்டைக்காய் வதங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு 7-8 ஈவன் 10 நிமிஷம் கூட ஆகும். ஸோ அது வரைக்கும் இது நல்லா ஆறின்னு இருக்கட்டும். இதை கம்ப்ளீட்டாக நான் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஒன்றுமே பண்ணலை, ஜஸ்ட்டு காயை மட்டும் இப்போ போட்டுருக்கேன். இதோட நம்ம மொத்த தொகையலுக்குமே வேணுமான உப்பை இதில் போட்டுடலாம். ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சப்பொடி ஆட் பண்ணலாம். கொஞ்சமாக ஜலம் குத்தி இதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். டைம் எடுக்கும் வேகிறதுக்கு. ஸோ அதனால் என்ன பண்ணணும், பொதுவாக காய் வாங்கின்னு வந்த கையோடையே எய்தர் அன்னிக்கோ இல்லைன்னா அதை மறுநாளோவே பண்ணிடுறது பெட்டர். ஸோ that நீங்கள் அதை ஃப்ரிட்ஜில் வச்சு காயை எடுத்து பண்ணிங்கனாலே காய் வந்து ரொம்ப கெட்டியாக போடுறதோடு இல்லாமல் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்காமல் பண்ணிங்கன்னா காய் வந்து சீக்கிரமாக ஓரளவுக்கு வெந்துடும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து ஒரு தடவை கிளறி விட்டோன்னா ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே கண்டிப்பாக ஃபுல்லும் வெந்துடும். ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு, பார்க்கலாம். ஓரளவுக்கு நல்லாவே வெந்திருக்கு. எலசு தான். இன்னும் ஒரு 2 நிமிஷம் கழித்து ஜஸ்ட்டு இந்த காயெல்லாம் மட்டும் இப்படி எடுத்து போட்டுட்டு அந்த ஜலம் தேவைப்பட்டால் அரைக்கிறச்ச இதே ஜலத்தையே வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு 2 மினிட்ஸ் கழித்து இப்போ இந்த இதை எடுத்து வச்சுருக்கேன்ல, இப்போ இதை ஒரு ஓட்டு ஓட்டிப்பேன். ஓட்டினதுக்கப்புறமா இதையும் சேர்த்து அரைச்சி தொகையெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். இது கொஞ்சம் நேரம் ஆறணும், இல்லைன்னா மூடி சடார்னு திறந்துன்றோம். சப்போஸ் தேவைப்பட்டால் இந்த ஜலத்தை இதில் குத்தி நீங்கள் தொகையில் அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இன்னைக்கு உண்டான சமையல் ரெடி ஆகிடுத்து. புடலங்காய் போட்டு அரைச்சி விட்ட கூட்டு பண்ணியிருக்கேன். தொண்டைக்காய் போட்டு தொகையல் பண்ணியிருக்கேன். மத்தியான ஸ்நாக்ஸ்க்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கு உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். சுட சுட சாதம் இருக்குது, தயிர். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புளி இல்லாத தளிகை தான் பண்ணியிருக்கேன். ஸோ புளி இல்லாமையே எல்லா ஐட்டமும் இருக்கும். ஸோ that என்றைக்காவது உங்களுக்கு ரொம்ப அசிடிட்டி இந்த மாதிரி ஃபீல்லாம் ஆச்சுன்னா அன்றைக்கி டேயில் கொஞ்சம் புளியெல்லாம் குறைச்சிட்டிங்கனாலே கொஞ்சம் வயிறு காமாகும். ஸோ அதுக்கு தான் இது. Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.